Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
யார் கட்சி தொடங்கினாலும் யாரை பற்றியும் கவலை கொள்ளாமல் திமுக பயணிக்கும் எனவும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக எதை பற்றியும் கவலை கொள்ளாது என்றும் அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் நல்லூர் பகுதியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தெற்கு மாவட்ட இளைஞ நம்முடைய கழகத்தினுடைய பிரதிநிதிகள் கூட்ட மாவட்ட பிரதிநிதிகள் கூட்டத்தில் அங்கேயும் உறுப்பினர் அட்டை கழக இளைஞரணியுடைய உறுப்பினர் அட்டை பதிவு செய்தவர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கிய நிகழ்ச்சியும் நடைபெற்றது. எனவே இனி ஆங்காங்கு இன்றைக்கு நம்முடைய தோழர்கள் அவருக்கு இரு உறுப்பினர் அட்டையை கொண்டு போய் இல்லம் தேடி அவர்கள் உரியவரிடத்தில் ஒப்படைக்க இருக்கிறார்.
சார், நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய இளைஞர்கள் அந்த கட்சியில் இருக்காங்க. திமுக இளைஞர்கள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், அதை முறியடிக்க எவ்வளவு சவால்களா இருக்கும்?
யா யார் ஆரம்பித்தாலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் யாரை பற்றியும் கவலைப்படாது, யாரை பற்றியும் அச்சப்படாது. மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கத்தில் இருக்கிறார்கள். அதை நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் மகத்தான வெற்றியை தந்து நம்முடைய கழகத் தலைவர், இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவருடைய திட்டத்தை இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே எங்கள் யாரை பற்றியும் கவலை இல்லை. இருந்தாலும் எங்களுடைய பயணம் தொடர்ந்து நடைபெறும். மக்கள் பணியை நாங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம்.